எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம் அன்பர்களே, ஆன்மீக உறவுகளே, உங்களுடன் வழக்கம் போல் நமது Pesum Deivam Kodi Swami YouTube channel மூலமாக உங்கள் அன்பான கோடிநேசன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பொள்ளாச்சி பக்கத்தில் சங்கம்பாளையங்கிற இடத்துல உள்ள ஒரு வாழும் சித்தருங்க. அவருக்கும் எனக்கும் உள்ள அனுபவத்தை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் இவரை வந்து இவரோட யூடியூப் நீங்கள் வந்து ரெண்டு மூணு பார்த்துருக்கலாம். பட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து திருநீர் சித்தருங்கிறாங்க. அப்போல்லாம் நான் சந்தித்த ஆரம்ப காலத்துலலாம் அவருக்கு பேரே கிடையாதுங்க. திருநீர் சித்தர்ன்ட்டு அவருக்கு பேரே கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க எண்ணெய் சாமியார் அப்படிம்பாங்க. அந்த கதையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், என்னோட அனுபவத்தெல்லாம் சொல்கிறேன். எண்ணெய் சாமியார்பாங்க. அதற்கு பிறகு காலப்போக்கில் திருநீர் சித்தர்னு பேர் வந்ததுங்க. இவரோட ஸ்டோரி என்னன்னு கேட்டிங்கன்னா, பொள்ளாச்சி பக்கத்தில், அதாவது சங்கம்பாளையத்தில் இப்போ இருக்காருங்க. சங்கம்பாளையத்துக்கும் பக்கத்தில் உள்ள ஒரு ஊரில் ஒரு தம்பதிகள், அவங்களுக்கு விருப்பமான ஒரு கோயில் ஒன்று அங்கே இருக்குங்க. அந்த கோயிலில் உள்ள ஒரு அருமையான காட்சிகளையும் அருமையான விக்கிரகங்களையும் தரிசனம் பண்ணுறதுக்காக ஒரு தம்பதிகள் அங்கே போயிருக்காங்க. அந்த தம்பதிகள் எனக்கு தெரியும், அவங்களுக்கு எனக்கு பழக்கம் இருக்குது. இப்போ டச் விட்டு போயிடுச்சு, அதெல்லாம் நான் அப்புறம் சொல்கிறேன். அந்த தம்பதிகள் போனப்போ அங்கே பக்கத்தில் வந்து யாரோ ஒரு மகான் மாதிரி ஒருத்தர் உட்காந்துட்டு இருந்தார். அவரை தரிசனம் பண்ணுறதுக்கு அஞ்சாறு பேர் வந்தாங்க. இதெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்க தரிசனம் முடிச்சுட்டு அந்த தம்பதிகள் வந்து அவங்க காரில் உட்கார்றப்ப இவரும் வந்து காரில் போய் பின்னால் உட்காந்துட்டாருங்க. அவங்க ஃப்ரெண்டில் ரெண்டு பேர் உட்கார்றாங்க, தம்பதிகள் ரெண்டு பேரும் இவர் பின்னால் வந்து டோரை திறந்து காரில் உட்காந்துட்டாருங்க. உட்கார்ந்தோடனே அந்த தம்பதிகள் வந்து, என்ன சாமி நீங்கள் வர்றீங்களா அப்படின்னு கேட்டப்ப, ஆ வர்றேன் அப்படின்னாராம். இதெல்லாம் அந்த தம்பதிகளேட்டு சொன்னாங்க. அதுக்கு பிறகு நடந்த சம்பவங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து கூட்டிகிட்டு போய் அந்த கிராமத்தில் உள்ள அவங்க தோட்டத்தில் இந்த மகானை வச்சுருந்துருக்காங்க. அப்புறம் பலவித காரணங்கள்னால அங்கே தொடர்ந்து அவங்க இருக்க வைக்கலை, அந்த மகானை இருக்க வைக்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் உள்ள தோட்டத்துக்காரங்க, பக்கத்தில் உள்ள வீட்டில் உள்ளவங்கெல்லாம் வந்து இவர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி ஒரு சாமியார், யாரோ ஊர் பேர் தெரியாத சாமியார் நீங்கள் உட்கார வச்சுட்டு இருக்கீங்க, எங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைங்க அப்படி இப்படின்ட்டு ரொம்ப வந்து ரொம்ப சங்கடமாக சொல்ல ஆரம்பித்தாங்க. அந்த டயத்தில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்காது பாருங்கள் அந்த வெள்ளிங்கிரி அண்ணன்ட்டு அந்த அந்த மகானை பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கார், ஒரு அன்பான அருளாளர். எனக்கும் அவரை தெரியும், அவருக்கு எனக்கு நல்லா பழக்கங்க. அந்த வெள்ளியங்கிரி அண்ணன் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தோட்டத்துக்கு அடிக்கடி வந்து போயிட்டு இருந்தார், மகானை தரிசனம் பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப இந்த மகான் மேலே ரொம்ப பக்தியாக இருந்தார். இந்த காலகட்டங்களில் வந்து அங்கே வந்து பல பேர் பல விதமாக சொன்ன உடனே அந்த வெள்ளியங்கிரி அண்ணன் வந்து இந்த தம்பதிகள்கிட்ட கேட்குறாரு, நான் வேணால் இங்கே ப பக்கத்து தோட்டக்கார தோட்டத்துக்காரங்கெல்லாம் வந்து சாமி இருக்கிறத பிடிக்கலங்க, நான் வேணால் வந்து என்னோட இதில் வச்சுக்கிறேன், எங்கள் ஊரில் வச்சுக்கிறேன் அப்படின்னோடனே இந்த தம்பதிகளும் ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் தான் கூட்டிகிட்டு வந்தாருங்க. இதெல்லாம் வந்து எந்த வருஷம்னு கேட்டிங்கன்னா, நான் நினைக்கிறேன் ஒரு பத்து வருஷம் முன்னால் ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருஷமாக இருக்கலாம். அந்த டயத்தில் தான் நான் போனேன். ஆரம்ப காலகட்டங்களில் நான் போனேன். அப்போ வந்து இவரை முதல்ல ஆதரிச்ச அந்த தம்பதிகள் வருவாங்க, அடிக்கடி வருவாங்க, என்னோட பேசிக்கிட்டு இருப்பாங்க. வெள்ளியங்கிரி அண்ணன் நான் அவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருப்போம். இப்போ தான் அவருக்கு வந்து திருநீர் சித்தர், திருநீர் சாமியாருன்ட்டு நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க. அப்போல்லாம் அவருக்கு பேரே கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க எண்ணெய் சாமியார் அப்படிம்பாங்க. நான் உங்களுக்கு அந்த கதையெல்லாம் சொல்கிறேன், என்னோட அனுபவத்தெல்லாம் சொல்கிறேன். எண்ணெய் சாமியார்பாங்க, காலப்போக்கில் திருநீர் சாமியார்னு பேர் வந்துச்சு. இதுதான் ஆரம்ப கால ஹிஸ்ட்ரி. மற்றபடி அவர் பேர், அவர் அவரோட பேர் என்ன, எங்கேருந்து வந்தார், அவங்க அம்மா அப்பா யார், அவங்க பிறந்த வரலாறு, வளர்ந்த வரலாறு, இதெல்லாம் வந்து யாருக்குமே தெரியாது. நான் யூகம் பண்ணுறேன், அவரோட பேச்சு வந்து கொஞ்சம் தெலுங்கு வாடை அடிக்கும். அதனால் ஏதோ தெலுங்கு பக்கத்துலேருந்து தெலுங்கு தேசத்துலேருந்து வந்திருப்பாருன்ட்டு நான் நினைக்கிறேன். இது உறுதியான தகவல் இல்லை, ஆனால் அந்த பேச்சை பார்த்து நான் என்னோடய பழக்கத்தை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். தமிழ் வந்து அப்போல்லாம் வந்து அவ்வளோ சரளமாக ஒரு தமிழ் தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் பேசுவார், ஆனால் இப்போ கொஞ்சம் நல்லா பேசுவாருங்க. இது ஆரம்ப கால வரலாறு. அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருஷம் வாக்கில் நான் வந்து அவரை தரிசனம் பண்ணதுங்க. வெள்ளியங்கிரி அண்ணன், நான், அவர் மூணு பேர் மட்டும்தான் இருப்போம். ஒரு மணல் மேடு மாதிரி இருக்கும், மணலை குமிச்சு போட்டிருப்பாங்க. அந்த மணலில் தான் உட்காந்துருப்போம். பக்கத்தில் வந்து ஒரு கட்டி முடிக்கப்படாத ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். அந்த குமிக்கப்பட்ட மணலில் நான், அந்த சித்தர், வெள்ளியங்கிரி அண்ணன் இப்போ இருக்கார்ல, அவங்க எல்லாம் பேசிகிட்டு இருப்போம். அன்றைய இரவு, அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருஷம் நான் சொல்கிறது, அன்னைக்கு நைட்டு வந்து அந்த மணலில் நான் சித்தரோட நான் படுத்திருந்தேன். நான் நான் வெள்ளங்கிரி அண்ணன், இப்போ இருக்க வெள்ளங்கிரி அண்ணன், அந்த சித்தர், மூணு பேரும் ஒன்றா படுத்திருந்தோம். அந்த காட்சிகள்லாம் என்னுள்ளே பசுமரத்தாணி போல மனதில் அப்படியே ஆழமாக பதிஞ்சிருக்கு.
அவ்வளோதான் சாமி. போகலாமா?
கிளம்பலாம்.
போகலாம் போகலாம்.
வாங்க, எந்திரிங்க. நீங்கள் எந்திரிங்க முதல்ல.
பையனை கொண்டு உட்கார வச்சுட்டு தொல்லை பண்ணுற பையன்.
ம். உள்ள நல்ல நல்ல பையன்,
என்ன அவன் மாதிரி வியாபாரம்
நல்ல பையன்.
பையன் தொல்லை பண்ணுற பையன். நீ மதியம்
நீ சொன்னால் சரி, யாராச்சும் கொடுக்கறனாலும் கொடுத்துடலாம், வச்சுக்கிறனாலும் வச்சுக்கலாம், வித்தரலான்னு வித்தரலாம்.
வித்துறியா வித்துற அந்த ஆள் வித்துட்டு அந்த ஆள் அடிக்காத போங்க.
ம் ம் சரி.
அப்புறம் நம்பி போயிடலாம்.
அப்புறம் மறுநாள் காலம்புற வெள்ளங்கிரி அண்ணன் எனக்கு ஊதுபத்தியெல்லாம் கொடுத்து நீங்கள் சாமிக்கு காமிங்க அப்படின்னாரு. நான் ஊதுபத்தியெல்லாம் ஏற்றி சித்தருக்கு ரொம்ப பயபக்தியோடு காமிச்சு வணங்கினேன். அடுத்த வினாடி அந்த அதாவது ஊதுபத்தி காட்டி முடிச்சு உட்கார்ந்த உடனே டக்குன்னு அந்த சித்தர் சொல்கிறாரு, I love you அப்படின்னாரு. இது கூட நான் ஒரு தொடரில் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, ஃபஸ்ட்டு தொடரில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் மற்ற மற்ற அனுபவங்களை விளக்கணும், என்னுடைய அனுபவத்தை விளக்கணும், என்னுடைய நண்பர்களுடைய அனுபவத்தை விளக்கணுங்கிறதுக்காக தான் இந்த தொடரை நான் வந்து சொல்லியிருக்கேன். அடுத்த தொடரும் உங்களுக்கு நான் இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வர்றேன். ஆச்சா, அந்த மாதிரி அடுத்தடுத்த முறை நான் ஒன்று ரெண்டு முறையை சந்தித்தேன். அதாவது முதல்ல போய் முத நாள் போய் முத நாள் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டேன். அப்புறம் அடுத்த வாரம் போனப்போ அந்த சித்தருக்கு வந்து டீ கொடுத்தேன். டீ கொடுத்தப்போ அவர் அன்பாக வந்து குடித்தார். அப்புறம் இட்லியெல்லாம் ஊட்டி விட்டேன். அதை அன்பு ரொம்ப அன்பாக சாப்பிட்டாரு. அன்றைக்கி நைட்டு தான் நான் சொன்னால இப்போ படுத்திருந்தோம் மூணு பேரும், நான் வெள்ளியங்கிரி அண்ணன் அவர் மூணு பேரும் ஒன்றா படுத்திருந்தோம். இதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த வாரம் போனோம். அதாவது மூணாவது முறை தரிசனம். மூணாவது முறை தரிசனத்தில் வெள்ளியங்கிரி அண்ணன் இருந்தார், அந்த சித்தர் இருந்தார், நான் இன்னொருத்தன் இன்னொரு இன்னொருத்தர் இன்னொரு இன்னொரு பையன். அந்த பையனுக்கு வந்து ஒரு முப்பது வயது இருக்கும். இவ்வளோதான் இருக்கும், நாலு பேர் தான் இருக்கும்.
அப்போ பேசிகிட்டு இருந்தவர், நாங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கோம் பலவிதமான சம்பாஷணைகள். அவர் சித்தர் வந்து ஒன்றும் சரியாக கொஞ்சம் கொஞ்சம் பேசுவார், ரொம்ப ஃப்ளூயண்ட்டாக பேச மாட்டார். அப்போ வந்து திடீர்னு இந்த சித்தர் வந்து அந்த பையன்கிட்ட சொல்கிறாரு, செல்வம் அப்படின்னு காமிச்சு இப்படி இப்படிங்கிறாரு. எப்படி செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இப்படின்னாரு. நாங்கள் அதை கண்டுக்கல. அந்த தரிசனம் முடிஞ்சிட்டு அந்த எண்ணெய் ச எண்ணெய் சித்தர், அதாவது திருநீர் சித்தர், அவர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு போகிறப்ப அந்த எண்ணெய் சாமி என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் வந்து எண்ணெய் பாட்டில் இருந்ததுங்க. அந்த எண்ணெய் பாட்டிலேருந்து அப்படி எண்ணெய் அப்படியே கையில் அப்படியே உள்ளங்கையில் நிறையா ஊற்றி அப்படியே என் தலையில் அப்படியே தடவுனாருங்க. எனக்கு பகீர்னு ஆயிடுச்சு. பக்கத்தில் வெள்ளிங்கிரி என்ன சொன்னார், அவர் எப்பப்போ அப்பப்போ இது மாதிரி பண்ணுவாருங்க, அதனால் ஒன்றும் இது இல்லைங்க, நல்லது தான் அப்படின்னாருங்க. சரிட்டு நான் அந்த எண்ணெயோட போனேங்க. அப்போ நான் ரூமில் தங்கியிருந்தேன், பொள்ளாச்சியில் ஒரு ரூம் எடுத்து தங்கியிருந்தேன். சரிட்டு அந்த ரூமுக்கு போனேன். எல்லோரும் போகிற போ போகிறப்பெல்லாம் பஸ்ஸில் போகிறப்பெல்லாம் ஒரு மாதிரியாக பார்த்தாங்க, என்னடா அது கிறுக்கனாக இருப்பான் போலருக்குன்னு பார்த்துருப்பாங்க. அவங்க நினச்சிருப்பாங்க, என்னடா ஒரு கிறுக்கன் தலை பூரா எண்ணெய் தடவிட்டு அப்படி மூஞ்சியெல்லாம் வலிக்குது அப்படியே பஸ்ஸில் போயிட்டுருக்கான் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. நான் அதை கண்டுக்கலை. லாட்ஜுக்கு போனேன். லாட்ஜுக்கு போனப்போ அங்கேயும் வந்து அந்த ரிசப்ஷனிஸ்ட்டு அந்த அந்த பொண்ணு, அப்புறம் பக்கத்தில் உள்ளவங்களும் ஒரு மாதிரியாக பார்த்தாங்க. நான் எதையுமே கண்டுக்கலை. அப்புறம் பாருங்கள், ஒரு ப பயங்கர அதிசயம் பாருங்கள். ரூமில் போய் உட்கார்றேன், எனக்கு ரெண்டு நாளாக பயங்கரமான தலைவலிங்க. அது ரூமில் போய் நான் வந்து காட்டில் உட்கார்ந்த பிறகு தான் நான் யோசிக்கிறேன், என்னடா அது ரெண்டு நாளாக தலைவலி இருந்தது, கடுமையான தலைவலி. அந்த திருநீர் சாமியாரை பார்த்து பேசிகிட்டு இருந்தப்போ கூட தலைவலி கடுமையாக இருந்தது. இப்போ என்னடா தலைவலியே இல்லை அப்படின்னு பார்க்குறேன். அப்போ தான் டக்குன்னு எனக்கு வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஆகா இந்த இதெல்லாம் வந்து இந்த எண்ணெயோட மகத்துவம். அந்த வெள்ளிங்கிரி அண்ணன் கூட சொன்னார், சில பேருக்கு இந்த மாதிரி எண்ணெய் தடவுவாருங்க நல்லது தான் அப்படின்னாரு. அதெல்லாம் நினச்சி பார்த்தேன். அந்த தலைவலியே சுத்தமாக போயிடுச்சுங்க. இப்போ நான் ஸ்டார்டிங்கில் ஒரு அனுபவம் ஏற்பட்டதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அதாவது அந்த திருநீர் சித்தர் வந்து அந்த எண்ணெய் சித்தர் அவர் வந்து என்கிட்டையும் அந்த பையன்கிட்டையும் வந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப அந்த பையனை பார்த்து செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இப்படி பண்ணாருன்னு சொன்ன பார்த்தீங்களா? அதோட அர்த்தம் வந்து எனக்கு வந்து ஒரு நாலைந்து மாதங்கள் கழித்து தான் எனக்கு தெளிவாக புரிந்தது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே சென்னையில் வந்து ஒக்கியம் துரைப்பாக்கம்ங்கிற ஏரியாவில் நான் போயிட்டு இருந்தப்ப அன்எக்ஸ்பெக்டடாக அந்த பையனை பார்த்தேன். பார்த்தோன்னே ஒரு ஹலோ பிரதர் அப்படின்னாரு. நானும் ஹலோ பிரதர்னா ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டு இருந்துட்டு வாங்க அப்படின்ட்டு பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருந்தது. அந்த ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுட்டு வெளியே வந்து மறுபடியும் மகிழ் மகிழ்ச்சியோடு பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டு இருக்கப்ப நான் அன்எக்ஸ்பெக்டடாக அந்த போர்டை பார்க்குறேன், கடையோட போர்டை பார்க்குறேன், செல்வா ஹோட்டல்னு போட்டிருந்தது. டக்குன்னு அவரும் பார்க்குறாரு. அவரும் வந்து நான் அப்படி பார்த்தோன்னே அவரும் இப்படி பார்த்தாரு. பார்த்தோன்னே ரெண்டு பேரும் செல்வா ஹோட்டல்ன்ட்டு படித்தோம். படித்த உடனே ரெண்டு பேருக்கும் கரெக்டாக ஞாபகம் வந்தது. அவரும் சொன்னார், நானும் சொன்னேன். நான் சொன்னேன், பார்த்தீங்களா அன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட செல்வம் அப்படின்ட்டு இப்படி சொன்னார் பார்த்தீங்களா, அதோட அர்த்தம் பாருங்கள். இந்த செல்வா ஹோட்டலில் நம்ம வந்து சாப்பிட போகிறோங்கிறது அப்பயே அஞ்சாறு மாதம் முன்னாலேயே அவர் வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஏதோ அவரோட மகிமையை உணர்த்துறதுக்காக நமக்கு இப்படி ஒரு நமக்கு ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்ட்டு சொல்லி சந்தோஷப்பட்டவங்க.
அதெல்லாம் நினச்சி பார்க்குறப்ப அதெல்லாம் எனக்கு ஒரு வாழ்க்கையின் ஒரு மறக்க முடியாத அனுபவங்கள் அந்த லிஸ்ட்டில் அதுவும் ஒன்று வருதுங்க. மற்றும் பல அன்பர்களின் அனுபவங்கள் எனக்கு தெரிய வந்தது. குறிப்பாக வந்து பொள்ளாச்சியில் செந்தில்ட்டு என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவரும் பல அனுபவங்களை சொன்னார். நான் எல்லா அனுபவத்தையும் உங்களுக்கு தொடர்ந்து வரப்போகின்ற நாட்களிலே பகிர்ந்து கொள்வதில் மிகவும் ஆவலாக இருக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோடிநேசன்.